mgr நினைவு துளிகள். கடந்த 1970இல் சேலம் அலங்கார் தியேட்டரில் எம்ஜிஆர் நடித்த என் அண்ணன் என்ற படத்திற்கு அவருக்காக வைக்கப்பட்ட கட் அவுட்டின் உயரம் 110 அடி. இந்த கட் அவுட் அடிக்க 70 கிலோ ஆணிகள் பயன்படுத்தப்பட்டன. மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் 1956இல் எம்ஜிஆர் நடித்த அலிபாபாவும் 40 திருடர்களும் படம்தான் தமிழில் வெளிவந்த முதல் வண்ணப்படம். எம்ஜிஆர் தான் முதல் கலர்பட கதாநாயகன். கடந்த 1956இல் வெளிவந்த மதுரை வீரன் படம் 10 லட்சம் ரூபாயில் தயாரிக்கப்பட்டு 1 கோடி ரூபாய் வசூல் செய்தது. இந்த படம்தான் எம்ஜிஆரை நட்சத்திர அந்தஸ்துக்கு உயர்த்தியது. அவருடைய முதல் வெள்ளி விழா படமும் திரையிட்ட அத்தனை தியேட்டர்களிலும் 100 நாட்களை தாண்டி ஓடிய படமும் இதுதான். நாட்டின் பிரதமரே ஒரு நடிகரின் ரசிகர் மன்றத்தை திறந்து வைத்த பெருமை எம்ஜிஆரை மட்டுமே சேரும். கடந்த 1965இல் அந்தமான் நிக்கோபார் தீவில் பணத்தோட்டம் என்ற பெயரிலான எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை திறந்து வைத்தார் அப்போதைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. எம்ஜிஆருக்காக டி.எம். சௌந்தரராஜன் முதன் முதலில் பாடிய பாடல் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. இப்பாடல் சூப்பர் ஹிட் ஆனது. இப்படம் 6 மொழிகளில் தயாரிக்கப்பட்டு 6 மொழிகளிலும் வெற்றி கண்டது சரித்திர சாதனை. படம் மலைக்கள்ளன். கடந்த 1971இல் எம்ஜிஆர் நடித்த நீரும் நெருப்பும் படம் சிவகங்கை அமுதா தியேட்டரில் ஓடிக்கொண்டிருந்த போது நிறைமாத கர்ப்பிணியான அவருடைய ரசிகை ஒருவர் படம் பார்க்க வர தியேட்டரிலேயே அவருக்கு பிரசவ வலி வந்து அங்கேயே குழந்தை பிறந்து விட்டது. இதை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் அந்த பெண்ணுக்கு 5000 ரூபாயை அன்பளிப்பாக அனுப்பி வைத்தார். ஆரம்ப காலங்களில் எம்ஜிஆர் வால்டாக்ஸ் ரோட்டில் குடியிருந்தார். அப்போது கொத்தவால் சாவடியில் கைதேர்ந்த சிலம்பு மாஸ்டரிடம் சிலம்பம் மற்றும் வாள்வீச்சு கற்றுக்கொண்டார். கடந்த 1965இல் எம்ஜிஆர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. 150 நாட்களுக்கு மேல் ஓடியது. அதே படம் மறுபடியும் 2014இல் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு 190 நாட்கள் ஓடியது. TMX 4777 என்ற நீல நிற அம்பாசிடர் காரை எம்ஜிஆருக்கு பரிசாக அளித்தவர் இன்று போல் என்றும் வாழ்க திரைப்படத்தின் தயாரிப்பாளர் லட்சுமணன். எம்ஜிஆரின் முதல் படமான சதிலீலாவதி படமும் 100வது படமான ஒளிவிளக்கு படத்தையும் தயாரித்தவர் ஜெமினி அதிபர் எஸ்.எஸ். வாசன். எம்ஜிஆர் நடித்து இயக்கி தயாரித்த அடிமைப்பெண் படத்தில் எல்லா பாடல்களுமே செம ஹிட் ஆனது. அதில் தாய் இல்லாமல் நான் இல்லை என்ற பாடலுக்கு மட்டும் கே.வி. மகாதேவன் 52 மெட்டுகளை போட்டு காட்டினார். ஆனால் எம்ஜிஆருக்கு எதிலும் திருப்தி இல்லை. கடைசியாக போட்ட 53வது டியூன் தான் ஓகே ஆகி பதிவு செய்யப்பட்டது. சென்னையில் கடந்த 1969இல் மெக்கனஸ் கோல்டு என்ற ஆங்கில படம் தேவி தியேட்டரில் 100 நாட்கள் முன்பதிவு செய்யப்பட்டே ஓடியது. இது ஒரு சாதனை. இந்த சாதனையை முறியடித்தது எம்ஜிஆரின் உலகம் சுற்றும் வாலிபன் படம்.
தேவி பாரடைஸ் தியேட்டரில் 100 நாட்களுக்கு மேல் முன்பதிவு செய்யப்பட்டு ஓடியது. எம்ஜிஆர் தான் நடிக்கும் காலத்தில் அதிகபட்சமாக வாங்கிய சம்பளம் 12 லட்சம் ரூபாய். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற படத்துக்காக வாங்கினார். கடந்த 1977இல் எம்ஜிஆர் முதன் முதலாக ஆட்சி பொறுப்பு ஏற்கும் போது அவரை வரவேற்க 20 லட்சம் தொண்டர்கள் கூடியிருந்தனர். இதுவரை அப்படி ஒரு கூட்டத்தை தமிழ்நாடு மட்டுமின்றி உலகமே பார்த்ததில்லை. எம்ஜிஆரின் நெருங்கிய நண்பர் எம்.என். நம்பியார். திரைப்படங்களில் தனக்கு எதிரியாக நடிக்கும் நம்பியார் தான் அவருடைய மிக நெருங்கிய நண்பர் என்பது பலரும் அறியாத உண்மை. அவருடைய பல முடிவுகள், சில முக்கியமானவர்களுடைய சந்திப்புகள் எல்லாம் நம்பியார் வீட்டில்தான் பேசி முடிவெடுக்கப்படும். எம்ஜிஆர் இல்லாமல் நம்பியார் வீட்டில் எந்த விசேஷமும் நடந்ததில்லை. நம்பியாரின் திருமணத்தில் எம்ஜிஆர் தான் மாப்பிள்ளை தோழர்.